இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஸ்பிரிச்சுவலா குடும்பத்தை நடத்தணும்னு நினைக்கிறாங்க, பிள்ளைகள் ஊழியத்துக்கு வரணும்னு நினைக்கிறாங்க, குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. சர்ச்சுக்கு வராங்க போறாங்க, வீட்டில் பைபிள் இருக்கு, திருமண பக்கம்லாம் வசனம் இருக்கு, எல்லாம் சரிதான். ஹெல்ப்பர் இருக்காரா கூட? உங்க கூட உங்க ஹெல்ப்பர் இருக்காரா? பரிசுத்த ஆவியானவர் கூட இருக்கிறாரா? நீங்க நினைச்சுக்கிறீங்க ஆவியானவர் கூட இருக்கிறாரு. லோத்து நினைச்சுக்கிட்டாரு, தான் மனைவி இல்லாவிட்டாலும் ரெண்டும் நல்ல வயசுக்கு வந்த பிள்ளைகள், நல்ல ஞானம் உள்ள பிள்ளைகள், சோதோமிலேயே தப்பு பண்ணாத பிள்ளைகள், அதனால பிள்ளைகள் ஒழுக்கமா இருக்கணும். தாய் இல்லாவிட்டால் பிள்ளை ஒழுங்காக இல்லை. அங்கே பரிசுத்த ஆவியானவர் இல்லாவிட்டால் உன் சந்ததி கெட்டு போகும். இன்னைக்கு இதான் நடக்குது. ஏன் ஆவிக்குரிய வீட்டுக்குள்ள அபத்தமான காரியம்? ஏன் ஆவிக்குரிய வீட்டுக்குள்ள இப்படிலாம் நடக்குது? ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் ஏன் இந்த மாதிரி காரியங்கள் செய்து, தேவனுக்கு விரோதமா பெற்றோருக்கு விரோதமா ஏன் செய்து? அங்கே கிறிஸ்தவத்தினுடைய சாயல் இருக்கு, ஆனா உள்ளே பரிசுத்த ஆவியானவர் இல்லை. ஆனா இருக்கிறது மலை, இருக்கிறது சர்ச்சு. இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றேன், ஆவிக்குரிய சர்ச், ஆனால் அங்கே தேவன் இல்லை. ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. நீங்க பின்னிட்டு பார்க்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு சந்ததி கெட்டு போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். நீங்க சர்வசாதாரணமா நினைச்சுக்கிறீங்க. சில அப்பாமார்கள் அம்மாமார்கள்லாம் அவங்க தப்பு பண்ணுவாங்க, ஆனா பிள்ளை நல்லா இருக்கணும்பாங்க. பிள்ளை பர்ஃபெக்டா இருக்கணும். அப்பா கெட்ட வார்த்தை பேசுவாரு, ஆனா பையன் கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. அம்மா கோவப்படுவாங்க, ஆனா பிள்ளைங்க கோவப்படக்கூடாது சொல்லுவாங்க. அப்ப நான் கோவப்படலாம், அதுக்குன்னு பிள்ளைங்களும் படுவாங்களா? நீங்க உங்க பிள்ளைகளுக்கு ரோல் மாடல். உங்களை மாதிரி தான் உங்க பிள்ளை வளரும். ஒரு நாள் உங்களை மாதிரியே போய் வெளியே பேசும். அதுக்கு பிறகு அது பழகிருச்சுன்னா வெளியே பேசுற மாதிரியே வீட்லையும் பேசும். இங்க என்ன நடந்துட்டு இருக்குது? நல்லா தானே சர்ச்சுக்கு வரோம், தசமா காணிக்கெல்லாம் கரெக்டாக தானே கொடுக்குறோம், அப்புறம் ஏன் எங்க வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை? போய் செக் பண்ணுங்க, பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரான்னு பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி குடும்பம் நடக்குதான்னு பாருங்க. மலை மேல இருக்கிறோம் தைரியத்தில் இருக்காதீங்க, கெபிக்குள்ள இருக்கிறோம் தைரியத்தில் இருக்காதீங்க. ஆ பசங்கெல்லாம் வளர்ந்துட்டாங்க. எல்லா காலத்திலையும் பிசாசு பிசாசு தான். எல்லா காலத்திலையும் பாதுகாக்கிற தேவன் பாதுகாக்கிற தேவன் தான். அல்லேலூயா. இப்போ சோரோவாருக்கு போயிட்டு வந்தவனுடைய விளைவு என்ன? இவர்கள் கெட்டு போனார்கள். அந்நாளிலே லோத்துவின் மனைவி உப்பு தூணானாள்.
நீங்க பண்ற ஒரு ஒரு தப்பும் உங்கள் பிள்ளைகளை பாதிக்கும். சில நேரங்களிலே கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். நீங்க செய்யக்கூடாது என்று விரும்புகிறார். ஒருவேளை இது வரைக்கும் நீங்க செஞ்சது வேணா இருக்கட்டும், எப்படி வேணா இருக்கட்டும், இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு எச்சரிப்பு கொடுக்கிறார். என்ன எச்சரிப்பு தெரியுமா? ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. நீ தப்பு பண்ணி ஏதோ ஒன்று நடந்துருச்சுன்னா அது உன் பிள்ளைகளை ரொம்ப பாதிக்கும். உன் பிள்ளைகளை ரொம்ப ரொம்ப பாதிக்கும். கர்த்தர் ஒரு குழந்தைய உனக்கு கொடுத்தது எதுக்கு தெரியுமா? அதுக்கு ரோல் மாடலா இருந்து அந்த பிள்ளைய வளர்த்தி கர்த்தர் கையில கொடுப்பதுக்கு. உன் இஷ்டப்படி வாழ்க்கை அமைச்சு கொள்றதுக்கு இல்லை. கல்யாணத்துக்கு முன்னாடி யோசிக்கிறதுக்கு ஆயிரம் தடவை கர்த்தர் பர்மிஷன் கொடுக்கிறார். முடிஞ்சாச்சா ஒரு தடவை கூட யோசிக்க கூடாது. அதுக்கப்புறம் நீ எப்படி இருந்தாலும் வாழ்ந்துதான் ஆகணும். அது அது வேற வழியே கிடையாது. அதுதான் அதுக்கப்புறம் உனக்கு வச்ச ஆண்டவர் வச்ச டெஸ்ட்னு வச்சுக்கணும், இருக்கணும். இன்னைக்கு மலை மேல் கெட்டு போகிற குடும்பம் ஒன்று இருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிற இடத்தில் கெட்டு போகிற குடும்பம். ஆ ஓகே வேண்டாம், இதுக்கு சில தாய் தகப்பன் வேற, பரவாயில்ல விடு பாத்துக்கலாம், நான் இருக்கிறேன், அப்பா இருக்கிறேன், அம்மா இருக்கிறேன், யார் வேணா இருக்கட்டும், கர்த்தர் இருக்கிறாரா? கர்த்தர் கூட இருக்கிறாரா? நான் இப்பவும் சொல்றேன், சில எக்ஸம்ஷன் கேசஸ் இருக்கு, ஒன்றும் செய்ய முடியாது, அது வேற. ஆனால் பிப்ளிக்கலாக நீங்கள் செய்கிற தப்பு உங்கள் பிள்ளையை பாதிக்கும். உங்கள் பிள்ளை ஒன்று இந்த டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்ல வேற மாதிரி ஆகும், இல்ல உன் பிள்ளை அரகண்டா மாறும், இல்ல உன் பிள்ளை உன்னை மதிக்காமல் போகும், உன் பிள்ளை கெட்டு போகும். இதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது பல இடத்துல. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. கர்த்தர் போ சொல்ற இடத்துக்கு நேரா போயிடுங்க. ஒண்ணு சோவாருக்குள்ள போகாதீங்க, அவிசுவாசமா பேசாதீங்க, பின்னிட்டு பார்க்காதீங்க. பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அது மழையாய் இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பாய் வரும். கர்த்தர் சொல்லுகிற இடத்துல இருந்தாலும் பிரச்சனை கண்டிப்பாக வரும். ஆண்டவர் உங்களை அனுப்புறதுக்கு முன்னாடி உங்களுக்காக அதை ஆயிரம் தடவை யோசிச்சு தான் ரெடி பண்ணியிருப்பார். உங்களை அனுப்புறதுக்கு முன்னாடி கர்த்தர் என்ன பண்ணியிருப்பாரு? யோசிச்சு தான் உங்களை அனுப்புவாரு. அனுப்பிட்டு யோசிக்கிற ஆண்டவரே கிடையாது. எல்லாம் ரெடி பண்ணிட்டு அனுப்புகிற ஆண்டவர். நான் இந்த ஊழியத்துக்கு வரும்போது இவ்வளத்தையும் ரெடி பண்ணிட்டு தான் கர்த்தர் என்ன வர சொல்லியிருக்கிறார். ஏன் கண்ணு பார்க்கல, அவ்வளவுதான். இன்னைக்கும் சொல்லுவேன், வந்த புதுசுல திரும்பி போயிடலாமா நினைச்ச காலம் இருந்துச்சு. ஆனா இப்ப சொல்லுவேன், ஒரு நாள் கூட நான் ரெக்ரெட் பண்ணதே இல்லை. ஐயோ, கர்த்தர் கிடைக்கக்கூடாத ஒரு மிகப்பெரிய ஸ்லாக்கியத்தை எனக்கு தந்திருக்கிறார். நல்ல வேளை இழந்து போயிருப்பேன், நல்ல வேளை கர்த்தர் காப்பாத்திட்டார். அல்லேலூயா. தேவன் உங்களை ஒரு மகா பெரிய அழைப்புக்கு அழைத்திருக்கிறார். நீங்களும் நானும் புறப்படுகிற நாளிலே மலையை நோக்கி ஓட வேண்டியவர்கள். நடுவில் சோதோமுக்கு விட்டுட்டு போறதுக்கு தாமதிக்க கூடாது. சோவாருக்கு போறேன்னு சொல்லக்கூடாது. நடுவில் செத்து போவேன், தீங்கு என்னை பின்தொடரும், இல்லை எனக்கு பலன் இல்லை, எதுவும் சொல்லக்கூடாது. கர்த்தர் போனா போனோம், அப்புறம் சோவாருக்கு போறேன் சொல்லக்கூடாது. போனா போகணும்.
இதுல எது பண்ணாலும் ஒரு பிரச்சனை உங்களுக்கு வரும் பின்னாடி. கடைசியாய் போ சொல்ற இடத்துக்கு நீ பின்னிட்டு பார்க்காம போயிடணும். கொஞ்சம் கூட திரும்பி பார்க்க கூடாது. பார்த்தீங்க உன் சந்ததி கெட்டு போகும். அல்லேலூயா. நாம் ஜெபிக்க போகிறோம். ஏந்திரிக்கலாமா? நாம எல்லாரும் ஒப்பு கொடுப்போமா ஆண்டவரை நோக்கி? ஒருவேளை இந்த பிரயாணத்தில் இருக்கிற நீங்கள் நடுவில் சோவாரில் இருந்தா, நான் கர்த்தர் சொல்லாததை செஞ்சுட்டேன், நான் திருமணத்தை சொல்லலை, திருமணம் பண்ணிட்டீங்கன்னா அதான் கடைசி வரைக்கும். நான் சொல்றது தேவ சித்தம் இல்லாமல் வேற ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவர் உன்னை சரிப்படுத்திக் கொள்ள அழைக்கிறார். அவிசுவாசப்படாதீங்க. கர்த்தர் சொல்றதப்பா சொன்னார்னா அதை தாண்டி வேற ஒன்று யோசிக்காதீங்க. கர்த்தரை விட அதிகமாக நீங்க யோசிக்காதீங்க. கர்த்தருக்கு ஆலோசனை கொடுக்காதீங்க. ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும். God will do. நிச்சயம் கர்த்தர் சரியாய்த்தான் செய்வார். நான் சாட்சியா சொல்லுவேன், என்னை நடத்தினவர் உங்களையும் நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இதுவரைக்கும் அவர் என்னை கைவிடவே இல்லை. ஒருவேளை உங்களுக்கு அப்படி ஏதாவது காரியங்கள் இருக்குமானால் இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்புரவாகுங்க. தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் மலைக்கு ஓடி போறேன் ஆண்டவரே, நடுவில் சோவாருக்கு போனது தப்பு, கொஞ்சம் பயந்துட்டேன், கொஞ்சம் பிராணனை பத்தி யோசிச்சுட்டேன், கொஞ்சம் முடியாதுன்னு நினைச்சிட்டேன், பலன் இல்லைன்னு நினைச்சிட்டேன், இனிமேட்டு நான் பின்னிட்டு திரும்பி பார்க்க மாட்டேன், நேரா மலைக்கு தான் போவேன். ஒப்பு கொடுப்போமா? சர்வ வல்லமை உள்ள எங்கள் தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தேவனாகிய கர்த்தர் எங்களை அழைத்த அழைப்பில் முடிவு பரியந்தம் நாங்கள் ஓடி முடிக்க கிருபை பாராட்டும். ஆண்டவரே, நடுவில் எங்களை வழிவிலக பண்ணுகிற சோவாருக்குள்ளே போய்விடாதபடி, பிராணனுக்காக அங்கே போய்விடாதபடி, சமபூமியிலே நில்லாதபடி, எங்களுக்கு நியமிக்கப்பட்ட மலையிலே நாங்கள் ஓடி முடிக்க கர்த்தர் கிருபை பாராட்டு. உம்முடைய கருணையுள்ள கரம் எங்களை தாங்கிக் கொள்ளட்டும். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.